ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதுக்கு வீடியோவில் வந்திருக்கேன்னா, இன்றைக்கி வந்து உரலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கொழுப்பு உரல். இந்த உரல் தான் மக்கள் அதிகமாக வாங்கக்கூடியது, ட்ரெண்டிங் உரல்னு சொல்லுவாங்க. இடியப்பத்துக்கு இதெல்லாம் ஈஸியாக இருக்கக்கூடிய இந்த உரல் தான் அதிகமாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதை இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் வீடியோவில். இன்னும் வீடியோவில் என்னென்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உரலை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்குது. பாலிஷ் கோட்டிங் அடிச்சிருப்பாங்க. நம்ம கைக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கீறல் எதுவுமே படாது. அந்தளவுக்கு மரத்தை ஷைனிங்காக பண்ணி அதுக்கு மேலே அனிஸு. இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க உரலோடைய மரத்தை பார்த்தீங்களா? இது எப்படின்னா மரத்தை வந்து ராம்நாட்லேருந்து தான் நம்மளுக்கு இந்த உரல் வருது. கொழும்புலேருந்து அந்த உரலோட இது வந்துடும்ல, மரம் வந்துடும்ல, அங்கேருந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி நம்மளுக்கு வந்துடுது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கோப்பை மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா இடியப்ப உரலை வந்து வெயிட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க புளியறதுக்கு. இது அப்படி கடுக்க வச்சு நம்ம ப்ரெஷ் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும், ஒர்த்தபுளாக இருக்கும். இது ஒன் டைம் நம்ம வாங்கிட்டாலே லைஃப் லாங் கிடக்கும். அந்த அளவுக்கு மரம் வந்து ஒர்த்தபுளாக இருக்கும். நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாலும் அது வந்து அந்த அளவுக்கு ஊறாது. ஏன்னா வார்னிஷ் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். இப்போ அதிலே இது பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய உரல். இதை பார்த்திங்கன்னா ரெண்டு ஈடு உள்ளது. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ஒரு இதில் வச்சு ஒரு பணியாக சுடுறது. இதில் வந்து மாவு வச்சுன்னா ரெண்டு இது சுடலாம் ஒரே டயத்தில். இதை பார்த்திங்கன்னா இதுலேயும் அப்படி தான். இது நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும் இந்த உரல். இந்த உரலுக்கெலாம் கேரண்டி நம்ம சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாலே பல வருஷத்துக்கு கிடக்கும். அந்தளவுக்கு ஒர்த்துபுளாக இருக்கும். அது உள்ள மரத்தை பார்த்திங்களா எவ்வளோ ஷைனிங் எவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. ராம்நாடு உரலுங்கிறது ஒரு ஃபேமஸ்ஸு. நம்ம அதனால் நேரடியாக எடுக்கிறோம் இங்கேருந்து. இதை பார்த்தீங்கன்னா ஒர்த்துபுளாக இருக்கும் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும். அந்த கீழே பார்த்தீங்களா அந்த காப்பரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா வெண்கல கலரில், அது அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. அதுவுமே அங்கேயே நல்ல குவாலிட்டியாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வந்திருக்குது. நம்ம கடையில் எப்பொழுதுமே இந்த ஸ்டாக் இருக்கும் இந்த உரல். இந்த உரலை பற்றி சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் யூஸ் பண்ணுறனால அது இதாக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோடையும் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம கொடுக்குற அளவுக்கு யாரும் கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற அளவு உடனே கமெண்ட் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக.